ஹெல்த்தியாக எப்படி வாழ்கிறது, ஹெல்த்தியாக வாழணுன்னா என்னென்ன விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும், இப்படி ஹெல்த்தை பற்றி நிறைய கன்ஃபியூஷன்ஸ், நிறைய டவுட்ஸ் மக்களிடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி என்னோட கீநோட்டில் ஒரு மனிதர் ஹெல்த்தியாக வாழணும்னா என்னென்ன விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து நான் சொல்லித்தரப்போகிறேன். வணக்கம், என் பேர் டாக்டர் பிரபாகர் ராஜ், my health ஸ்கூலோட ஃபவுண்டர். ஸோ my health ஸ்கூலுன்றது ஒரு health awareness platform plus lifestyle disease reversal clinic. So கடந்த மூணு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சம் பேருக்கு மேலே ஹெல்த் ஒர்க் ஷாப்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் கடந்த ஒரு வருடத்தில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை அவங்களோட வாழ்வியல் நோயிலிருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் மெடிசன்லேருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி என்னோட டாபிக் என்ன இருக்க போகுதுன்னா, மூணு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். முதல் விஷயம் the current problem. இப்போ ஹெல்த் ஸ்பேஸில் என்ன ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் அதை பற்றி பார்க்குறோம். இரண்டாவது ஃபோர் பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த். ஹெல்த்தியாக வாழணும்னா நான் சொல்ல போகிற இந்த நாலு விஷயத்தை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணாலே வேறு எந்த விஷயம் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அண்ட் மூணாவது விஷயம் முக்கியமாக how not to treat a disease. How to treat a disease நிறைய பேர் பேசியிருப்பாங்க. நான் வந்து எப்படி ஒரு நோயை வந்து ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி இன்றைக்கி வந்து பேச போகிறேன். So first the current health problem. So according to W health organa World Health Organization W H O படி ஒரு வருடத்தில் மக்கள் வந்து இறக்குறாங்க இல்லையா, அதில் எழுபது சதவீதம் நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய்களால் தான் இறக்குறாங்க. இது வந்து வெரி ஹியூஜ் நம்பர். ஸோ இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்னால் என்னங்க? என்கிட்டேருந்து உங்களுக்கு தொற்றாது, ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர்கிட்ட தொற்றாத நோய் அப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம், கேன்சராக இருக்கலாம், B P, cholesterol, thyroid, gut issue, anxiety, depression. So இது எல்லாமே வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நம்மளோட மேஜர் ஃபோக்கஸ், எங்களோட மைல்ஸ்கூட மேஜர் ஃபோக்கஸே இந்த பர்சன்டேஜை கம்மி பண்ணுறது தான். ஸோ இதில் முக்கியமான வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு இந்த லாஸ்ட்டு நாற்பது வருஷத்துக்கும் இப்பயும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா குழந்தைகள் பத்து மடங்கு வந்து ஒபிசிட்டின்ற பிரச்சனையில் அவதிப்படுறாங்க. இங்கே நிறைய பேரண்ட்ஸ் இருப்பீங்க, நிறைய பேர் ஃப்யூச்சராக பேரண்ட்ஸ் ஆக போகிறீங்க. ஸோ இந்த டேட்டா ரொம்ப தெ முக்கியமான டேட்டா. பத்து மடங்கு அதிகமாக உடல் பருமன் ஆகுறாங்க. இதனால் என்ன ப்ராப்ளம் கேட்டிங்கன்னா, சிறு வயதிலே வந்து type one and type two diabetes சொல்லக்கூடிய ஜூனியர் டயபெட்டிஸ், அஞ்சு வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தை எங்ககிட்ட வருவாங்க. அதோட கஷ்டம் வந்து ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் அந்த பேரண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கிற மேஜர் கேள்வி, என்னை நோக்கி வர கேள்வி என்னென்னா, டாக்டர், என்னோட பசங்களுக்கு எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கணும், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் என்னோட குழந்தை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ் தான் இன்றைக்கி உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ண போகிறேன். சி குழந்தைகள் வந்து அப்பா அம்மாவை பார்த்து தான் வளர்கிறாங்க. ஸோ அப்பா அம்மா பேரண்ட்ஸ் தான் குழந்தைங்களுக்கு ரோல் மாடல். முதல்ல நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறீங்களா இல்லையான்ற கேள்வி கேளுங்க. அப்படி இல்லைனா என்ன பண்ணணுன்றது நான் சொல்கிறேன். So how to live healthy. So section டூவில் இப்போ ஃபோர் பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்தை பற்றி நம்ம குவிக்காக பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பில்லர் ஒன் பார்த்தீங்கன்னா சிர்கேடியம் ரிதம். ஸோ நிறைய பேர் பேசப்படாத ஒரு டாப்பிக்காக இது இருக்குது, but yet very very powerful. So உங்களுக்கு தெரியுமா, நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு கடிகாரம் இயங்கிட்டு இருக்கு. நம்ம உடம்புக்குள்ளே பல கோடி செல்கள் இருக்குது. கிட்டத்தட்ட தேர்ட்டி செவன் ட்ரில்லியன் செல்ஸ் வந்து நம்ம உடம்புல இருக்குது. அந்த ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயுமே ஒரு கிளாக் இருக்குது. ஸோ ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயுமே ஜீனுன்னு உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜெனட்டிக் டிஎன்ஏ அப்படின்ட்டு. அந்த ஒரு ஒரு டிஎன்ஏலையுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் அதுக்குள்ளே இருக்குது. இது எப்படி வந்ததுன்னா, நம்மளோட ஃபாதர், அவங்களோட அப்பா, நம்மளுடைய மூதாதைகள், நான் சொல்கிறது காட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்களே அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த டிஎன்ஏ மூலயமா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே தான் வருது. அப்போது நமக்குள்ளேயே எப்படி ஹெல்த்தியாக வாழணுன்ற இன்ஃபர்மேஷன் கூட உள்ளதான் இருக்குது. அப்போ ஏன் வந்து நம்ம வந்து டிசீஸில் இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிளாக் இருக்கு இல்லையா, இது ஒரு ரிதம். சிர்காடியம் ரிதம் படி நம்ம வாழணும்னா ஒரு ஒரு அஞ்சாறு டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். அதில் முதல் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா consistent sleep wake up time. So தூக்கம் மிக மிக முக்கியம். இது ஒரு போரான டாப்பிக்காக இருக்கலாம், பட் என்ன கேட்டிங்கன்னா the most important yet the most ஒரு உதாசீனமாக நம்ம வந்து மோஸ்ட் அண்டர் ரேட்டட் ஒன்று ஸ்லீப்பை பார்க்கலாம். எதை வேணால் நம்ம காம்ப்ரை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம், ஆனால் ஸ்லீப்பை காம்ப்ரமைஸ் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? இதில் என்னென்னா ஸ்லீப்புன்றது ஒரு மெடிசன். உங்களுக்கு தெரியும், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, காலையில் எந்திரிச்ச உடனே வந்து நம்மளோட யூரின் வந்து கொஞ்சம் கலர் மாறி போகிறத பார்க்கலாம். நம்மளுடைய இது ப்ரீத்திங் வந்து பேட் பிரெத்தாக இருக்கும். நம்மளோட கண்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கினஸ் வந்திருக்கும். இதெல்லாம் ஏன் வருது? ஏன்னா தூங்கும் போது நம்ம உடம்பு தன்னைத்தானே வந்து க்ளீன் பண்ணுது, டீடாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் தூங்கும் போது தான் நம்மளோட செல் ரிப்பேர் ஆகுது, நம்மளுடைய இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகுது, க்ரோத் ஹார்மோன்னு சொல்லுவோம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால தான் குழந்தைங்களை ஒரு எட்டு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் தூங்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஸோ டென் ஓ கிளாக் நம்ம வந்து பெட்ரூமில் போய் ரொம்ப இருட்டான பெட்ரூமில் தான் வந்து நம்ம தூங்கணும். So ten to five. So அப்போ அதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் எரியிற ஒயிட் லைட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஃப்ளோரசன்ட் நார்மல் டியூப் லைட் இருக்கு இல்லையா, அதை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லோ கலர் இல்லை ஆரஞ்சு கலர் ஆம்பர் கலர் சொல்லுவோம், அந்த லைட்டை வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இது ஏன் அப்படின்னா சயின்டிஃபிக்காக இந்த ஒயிட் லைட்டில் வர வெளிச்சம் வந்து ப்ளூ வேவ் லென்த். இது நம்ம கண்ணில் படும்போது நம்ம உடம்பு என்ன நினச்சிக்கோன்னா இன்னும் இரவு ஆகலை, இன்னும் நைட் ஆகலை. ஸோ அதனால் என்ன ஆகுனா நைட்டு உற்பத்தி ஆகிற மிக முக்கியமான ஒரு ஹார்மோன் மெலட்டோனின், ஸ்லீப் ஹார்மோன் சொல்லுவாங்க. பட் அது மட்டும் வேலை இல்லை, அதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ இந்த ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகிறது தடப்படும். அதனால தான் நிறைய பேர் வந்து தூக்கம் வர மாட்டேங்குது. இன்னும் தூக்கம் வரலன்னு திருப்பி நீங்கள் ஃபோனு செல்ஃபோன் பண்ணும்போது இன்னும் வந்து உங்கள் பாடி வந்து கன்ஃபியூஸ் ஆகும்போது இந்த சிர்காடியம் ரிதமே கொலாப்ஸ் ஆகுது. ஸோ ஏழு மணிக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் லைட்டை கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆரஞ்சு எல்லோ கலர் லைட்டை பயன்படுத்துறது நல்லது. ஸோ அடுத்து வந்து தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்போஷர். காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு வேலை என்னென்னா, ஒரு பால்கனிலையோ மொட்டை மாடியில போயிட்டு எக்ஸ்போஷர் டு சன்லைட். ஏன் இதுவுமே என்னன்னா, சன்லைட் அந்த வெளிச்சம் நம்ம உடம்புலையோ நம்ம கண்கள்ல அந்த லைட்டு படும்போது நம்ம உடம்புக்கு அப்போ தான் தெரியும் விடிஞ்சிருக்குன்ட்டு. இல்லைன்னா திருப்பி அந்த காலையில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்களில் இம்பேலன்ஸ் நடக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக தேர்ட்டி நீங்கள் வாக்கிங் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஒர்க்கே படிக்கிறீங்கன்னா மொட்டை மாடிக்கு போய் படிக்கலாம். ஸோ தேர்ட்டி மினிட்ஸ் சன்லைட் இருக்கணும். அடுத்து do not eat first two hours. காலை எந்திரிச்ச உடனே ஸ்நாக்கிங் பண்ணுற ஹேபிட் எல்லாருக்குமே இருக்கும். பட் ஒரு இரண்டு மணி நேரம் தண்ணி தவிர வேறு எதுவும் குடிக்க வேண்டாம். Because காலையில் உங்களோட நிறைய ஆக்டிவிட்டீஸ் உடம்புக்குள்ளே நடக்கும், அது டிஸ்டர்ப் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு டூ ஹவர்ஸ் எதுவுமே சாப்பிட வேணாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா have a consistent meal time. காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட், மதியம் ஒரு ஒரு மணிக்கு லஞ்சு, இரவு ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு டின்னர்னா இதை கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணுங்கள். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் முன்ன பின்ன இருக்கலாம். இது ஏன்னா இது ஒரு ரிதமில் ஃபாலோ பண்ணும்போது கரெக்டாக தினமும் ஒரே டைமில் நீங்கள் சாப்பிட பழகுனீங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு வந்து டைஜஷனுக்கு உண்டான எல்லா ஹார்மோன்களும் அந்த டைமில் வந்து சுரக்க ஆரம்பிக்குது. ஸோ டைஜஷனும் ஈஸியாக இருக்குது அண்ட் சீக்கிரமாக சட்டைட்டி வரும். கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் உங்களோட டின்னரை முடிஞ்ச அளவுக்கு ஏழு மணிக்குள்ளே இல்லை மேக்ஸிமம் எட்டு மணிக்குள்ளே முடிச்சிருங்க. One of the main reason midnight biryani சாப்பிட்றது, அந்த கல்ச்சர்லாம் வந்துட்டு இருக்கு. மூணு மணிக்கு வெளில போய் சாப்பிட்றது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது. என்ன ஆகும், நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா இன்சுலினே இல்லை. அப்போ அந்த சாப்பாடில் இருக்க சர்க்கரை எங்கே போகும்? ரத்தத்திலே சுற்றிட்டு இருக்கும். இதுதான் one of the main cause of pre diabetes. So pillar two pillar two வந்து அடிக்குவேட் ஆக்டிவிட்டி, தேவையான அளவுக்கு எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் ஏன் பண்ணணும்? எக்ஸசைஸ் இம்பார்ட்டன்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க ரீசன் என்ன, மூணு காரணத்துக்காக நம்மளுக்கு பிடிக்குதோ இல்லையோ பேசிக் ஃபார்ம் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ ஏன் அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் பார்த்தீங்கன்னா லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ். இதுவும் நிறைய பேருக்கு வந்து இது தெரியாத ஒரு கான்செப்ட். என்னென்னா, நம்ம உடம்புக்குள்ளே ரத்தம் இருக்குது. அந்த ரத்தம் வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து சர்க்குலேட் ஆகும். அது சர்க்குலேட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு இருதயம் இருக்குது. அதை பம்ப் பண்ணி நம்ம உடம்புக்குள்ளே சர்க்குலேட் ஆகும். ஒரு ரத்தம் வந்து ஒரே இடத்துல இருந்தால் நம்மளுக்கு வந்து நோய், ஓகேங்களா? ஸோ ஹார்ட் அந்த வேலையை பார்த்துக்குது. ஆனால் இது கூடயே லிம்ஃபேட்டிக் ஃப்ளூயிடுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு கிளியர் ஃப்ளூயிடாக இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, உடம்பு ஃபுல்லாக அதுவுமே இருக்குது. ஆனால் இதில் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ், இந்த லிம்ஃபேட்டிக் ஃப்ளூயிட் எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா, டபிள்யூபிசின்னு சொல்லக்கூடிய பி லிம்போசைட், டி லிம்போசைட்ஸ் இருக்குது. அந்த லிம்போசைட்ஸ் வந்து இந்த இந்த சேனல் மூலியமாக தான் ஓடிட்டு இருக்கணும்.
நம்மளோட இம்யூனிட்டிக்கு மிக இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் ஆகுறது இந்த லிம்ஃபேட்டிக் நோட்ஸ். குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஃபீவர் வரும்போது நெறி கட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இங்கே கன்னத்தில், இங்கே அக்கிலெல்லாம் இதெல்லாமே லிம்ஃப் நோட்ஸ் சண்டை போடும். அந்த பாக்டீரியாவை சண்டை போட்டு அழித்து வெளியில் தள்ளுறதா இதோட வேலை. ஆனால் இதனால் உடம்பு ஃபுல்லாக சர்க்குலேட் பண்ண முடியாது, ஏன்னா இதுக்கு ஒரு ஹார்ட் கிடையாது. அப்போ இதை சர்க்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய பேசிக் விஷயம் கை காலை நல்லா வந்து மூவ்மெண்ட் கொடுக்கறது, ஜாயிண்ட்டை வந்து ரொட்டேட் பண்ணுறது, நம்ம நடக்கிறது, ஜாகிங்கு, வாக்கிங், இது மாதிரி பண்ணும்போது லிம்ஃபேட்டிக் தானாக சர்க்குலேட் ஆகும். உங்களோட இம்யூனிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பூஸ்ட் ஆகிறத வந்து பார்க்கலாம். முப்பது வயசுக்கு மேலே நம்ம கிராஸ் பண்ணும்போது ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ரிசர்ச் படி மூணுலேருந்து எட்டு சதவீதம் நம்மளுடைய மசில் வந்து லாஸ் ஆகுது, மசில் வேஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆஸ்டியோபோரோசிஸ். ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களோட நெய்பரை யாராவது வீட்டில் வயசானவங்க கீழே விழுந்திருப்பாங்க, இடுப்பெலும்பு உடஞ்சிருக்கும், கால் எலும்பு உடஞ்சிருக்கும், அதோட பெட் பெட் ரெஸ்ட் ஆனவங்க தான். இது ஏன்னா நாற்பது வயசுக்கு மேலே, எஸ்பெஷலி விமன், நாற்பது வயசுக்கு மேலே போக போக அவங்களோட எலும்புகளோட போன் டென்சிட்டி வந்து கம்மியாகும், எலும்புகளில் நடுவில் இந்த மாதிரி ஓட்டை மாதிரி ஃபார்ம் ஆகும். ஏன்னா எலும்புகள் weakness due to various reason. இந்த இரண்டை ஒரு ஈஸியாக ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் நம்மளால் ப்ரிவென்ஷன் பண்ண முடியும். இதுக்கு இதுக்கு ஒரே ஒரு வழி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் என்ன? நார்மல் பேசிக்கான ஒரு வெயிட்டை வந்து வச்சு எக்ஸசைஸ் பண்ணலாம், புஷ்அப்ஸ், புல்லப்ஸ். பட் வயசானவங்கள புஷ்அப்ஸ், புல்லப்ஸ் கஷ்டம். நார்மல் தம்பிள்ஸ் வச்சு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ இது நிறைய வீடியோஸ் இருக்குது, யூடியூப் வீடியோஸ் நீங்களே பார்த்து கூட பண்ணலாம். பட் ஒரு ஒருத்தரும் பண்ணணும். அண்ட் இன்னொன்று, லேடிஸ் எல்லாருக்கும் ஒரு இது, நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணனா எனக்கு அர்னால்டு மாதிரி நல்லா ஆர்ம்ஸ் வந்துருன்னுவாங்க. அது கவலையப்படாதீங்க, அப்படிலாம் எதுவும் ஆகாது. பேசிக் அடிக்குவேட் வெயிட் ட்ரைனிங் வாரத்துக்கு மூணு நாள் பண்ணால் போதும். ஒரு நாள் பண்ணுங்கள், இன்னொரு நாள் ரெஸ்ட் விடுங்க. ஸோ இது முக்கியமான மேண்டேட்ரியான விஷயம். ஸோ உங்களோட அப்பா அம்மா வீட்டுக்கு போய் நீங்கள் சொல்லக்கூடிய மெயின் டிப்பு இந்த ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். ஸோ அடுத்த pillar three, emotional wellness. So emotional வெல்னஸை பற்றி பேசும்போது ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், அதுதான் வந்து ஸ்ட்ரெஸ். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிடுறேன். ஸ்ட்ரெஸ் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே ஸ்ட்ரெஸ் வந்து கெட்டதுன்னு சொல்லுவீங்க. அது தவறு. ஸ்ட்ரெஸ் வந்து நல்லது தான். நம்ம உடம்பு ஒரு காரணம் இல்லாமல் ஒரு இது பண்ணாது. ஸ்ட்ரெஸ் வந்து என்னென்னா இரண்டு ஹார்மோன், கார்டிசால் அண்ட் அட்ரினலின்ற இரண்டு ஹார்மோன் உருவாகும் போது தான் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ஏன் நல்லதுன்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ இந்த ரூம்குள்ளே ஒரு புலி வருதுன்னு வச்சுக்கோங்க, என்ன நம்ம பண்ணுவோம்? ரெண்டு விஷயம் பண்ணுவோம். ஒன்று, அந்த புலிக்கிட்டேருந்து தப்பிச்சு தலை தெறிக்க ஓடுவோம், பிஸ்னஸ் சம்மிட் ஆகுது, அதாவது உயிர் தான் முக்கியம்னு ஓடுவோம். இல்லை இன்னொன்று, தைரியம் இருக்கவங்க அது கூட சண்டை போடுவோம். இப்போ இந்த இரண்டுக்குமே என்ன தேவை தெரியுமா? எனர்ஜி. இந்த எனர்ஜியை வந்து அதிகம் பண்ணுறதுக்கு தான் நம்ம உடம்பு எவ்வளோ கிளவர் பாருங்க. கார்டிசால் அண்ட் அட்ரினல் ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணும்னா, இமீடியட்டாக நம்மளோட நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணி நம்மளோட ஹார்ட் பீட்டை வந்து அதிகம் பண்ணும். அண்ட் நம்மளோட பிபியை ரைஸ் பண்ணும். இன்னொன்று நம்மளோட விஷனை வந்து பார்வையை வந்து நல்லா பிரகாசமாக்கும். அப்போ தான் நம்ம ஓடுறது. அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்கள், ஒரு காட்டில் புலி துரத்தும் போது இதெல்லாம் இருந்தனால தான் தப்பிச்சிருக்காங்க மனுஷன். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. இதில் முக்கியமானது டைஜஷனை ஸ்டாப் பண்ணிடும். எப்போல்லாம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் போது அதனால தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஒரு பிரியாணி போய் சாப்பிட்லான்னு ஏன் தோணுதுன்னா ஸ்ட்ரெஸ்ஸில் உங்களோட டைஜஸ்ட் சிஸ்டம் ஒர்க் ஆகாது. அதனால் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. Stress one of the main reason for obesity. இதனால தான். இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா? எப்போவுமே புளியை கூடையே கூட்டிகிட்டு போகிற மாதிரி நம்ம இருக்கோம். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுன்ற பேரில் எதை தொட்டாலும் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ். அப்போ என்ன ஆகுது? எப்போவுமே உங்கள் கார்டிசால் அண்ட் அட்ரினலின் அதிகமாகவே இருக்கும். எப்போவுமே உங்கள் ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்கும். எப்போவுமே உங்கள் பிபி அதிகமாக இருக்கும். என்ன ஆகும்? போக போக இதுதான் number one reason for cardiac arrest, heart problem. ரீசெண்டாக ஒரு ஸ்டடி பண்ணாங்க, ரொம்ப ஃபேசினேட்டிங்கான ஸ்டடி. ஒரு முப்பதாயிரம் பேர் எடுத்துக்கிட்டாங்க. யாருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு சொன்னாங்களோ ஒரு முப்பதாயிரம் பேர் எடுத்து அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்குது, அது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, டேஞ்சர் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் யார்? இன்னொரு கேள்வி கேட்டாங்க, யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் பாசிட்டிவாக பார்க்குறீங்க, லைஃப்பில் எனக்கு ஒரு சேலஞ்ச் வந்திருக்கு அதை பாசிட்டிவாக பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. அந்த ரெண்டு செக்மெண்ட்டு பிரிச்சுட்டாங்க. அவங்கள அடுத்த எட்டு வருஷத்துக்கு வந்து அவங்கள வந்து இது பண்ணாங்க, ஃபாலோ பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைசிங்காக ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான இது என்னென்னா, யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்குது அது எனக்கு பயம் சொன்னதில் நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து இறந்துருக்காங்க. Forty three percent death rate. இதே யாரெல்லாம் எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது ஆனால் எனக்கு சேலஞ்ச் அப்படின்னு சொன்னவங்க very very least, less than five percent கூட இல்லை. அப்போது ஸ்ட்ரெஸ்ஸை பார்க்குற பார்வையிலே நம்ம வந்து ஹெல்த்தி ஆக முடியும். ஸோ இங்கே பிஸ்னஸ் ஓனர்ஸ் இருக்கீங்க, ஆண்டர்பிரினர்ஸ் இருக்கீங்க. ஸோ உங்களோட ஸ்ட்ரெஸ், டாக்டர் வேலுமணி கூட சொன்னார், போனால் மழை வந்தால் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கு நான் ஒரே ஒரு கே ஒரு சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, பேரண்ட்ஸ் ஆகிய எல்லாருமே குழந்தைங்களுக்கு தோக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. தோக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. ஆமாம், ஏன்னா குழந்தைங்களுக்கு ஜெயிக்க கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்கு. ஆனால் தோக்க கற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க. ஏன்னா சிறு வயசுலேருந்து தோல்வியே பார்க்காம வளர்றனால தான் எனக்கு எக்ஸாமில் நல்ல மார்க் வரல அப்படின்ட்டு சூசைடல் தாட்ஸ் வருது. சின்ன சின்ன டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாருமே குழந்தைகள் சூசைடுக்கு போகிற ரீசனே அவங்க தோக்கவே இல்லை. பேம்பரிங் பண்ணி பண்ணி வளர்க்குறதுனால தோல்வினா அவனுக்கு என்னன்னே தெரில. அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முதல் வேலை அவங்கள தோக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், மெயினான விஷயம், ஸ்ட்ரெஸ்ஸை ஸ்ட்ரெஸ் ஹேக் ஒன்று இருக்குது. அதாவது ஸ்ட்ரெஸ் வந்து நெகட்டிவ் ஹார்மோன்னு வச்சுக்கிட்டா அதுக்கு ஆப்போசிட் எப்போவுமே உடம்பு அதையுமே தயாரிக்குது. அதுதான் positive hormone. Dopamine, oxytocin, serotonin, endorphin, டோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹார்மோனை நம்ம வந்து நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுற ஹேக் நம்ம கற்றுக்கிட்டோன்னா ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி பயப்படவே வேண்டாம். ஸோ இந்த டோஸ்ன்ற ஹார்மோன் வந்து என்னெல்லாம் பண்ணால் தெரியுமா வந்து ஆக்டிவேட் ஆகும்? ரொம்ப ஈஸி.
சந்தோஷமாக இருந்தால் இது ஆக்டிவேட் ஆகும், ஹாப்பியாக சிரிச்சுட்டே இருந்தால் ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸு, கேர்ள் ஃப்ரெண்டோ இல்லை ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அண்ட் மெயினாக charity. The more we give, the more oxytocin releases. Oxytocin is the most powerful drug. எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத நிறைய மருந்து நம்ம உடம்பே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ பில்லர் ஃபோர், நியூட்ரிஜெனோமிக்ஸ். நம்ம உணவு எதனால் எடுக்கிறோம், எதுக்கு எடுக்கிறோம்? உணவு வந்து நம்மளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்குது. ஆனால் முக்கியமான விஷயம் அது மட்டும் இல்லை. நீங்கள் சாப்பிட்ற ஒரு டீயோ ஒரு காஃபியோ இல்லை ஒரு உணவோ இல்லை ஒரு பஜ்ஜியோ இல்லை ஒரு காலிஃப்ளவரோ ஒரு கீரையோ உங்கள் உடம்புக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை சென்ட் பண்ணுது. யாருக்கு சென்ட் பண்ணுது? உங்கள் செல்லுக்குள்ளே ஒரு ஜீனுன்னு ஒன்று இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜீனுக்கு இன்ஃபர்மேஷன் கன் பண்ணுது. ஸோ இந்த let's say ஜீனுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கன்று மாதிரி வச்சுக்கோங்க. அந்த கன்று வந்து சுட்டுச்சுன்னா நம்மளுக்கு நோயின்ற மாதிரி எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. இப்போ அந்த கன்று வந்து அது ஒரு கன்று தான். நிறைய பேர் ஜெனட்டிக் டிசீஸ், எங்கள் அப்பாவுக்கு டயபிட்டிஸ் வந்துருச்சு அதனால எனக்கும் வந்துருமா அப்படி டாக்டர் கேட்பாங்க. ஆக்சுவலாக உங்கள் அப்பா சாப்பிட்ட அதே சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டயபிட்டிஸ் வரும். ஆனால் அது தவிர ஒரு வழி இருக்குது. அதாவது life style changes, diet changes பண்ணிங்கன்னா நீங்கள் டயபிட்டிஸ் பற்றி கவலைப்பட வேணாம். தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் டயபிட்டிஸ் வந்து ஜெனட்டிக் கிடையாது, லைஃப் ஸ்டைல். ஸோ அப்போது ஜீன் ஒரு கன்னுனா அந்த கன்னை சுடுறது யார் தெரியுமா? உங்களோட உணவும் உங்கள் லைஃப் ஸ்டைலும். லேபுக்கு போய் ஒரே ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா அதில் நிறைய ரிப்போர்ட்ஸ் வரும். ஸோ நீங்கள் ஒரு நியூட்ரிஷனோ ஒரு டைட்டிஷனோ போய் பாருங்கள், அவங்க வந்து உங்களுக்கு பாடி டெஸ்டிங் வந்து பிளட் டெஸ்ட் கொடுப்பாங்க. அந்த பிளட் டெஸ்ட்டில் நிறைய மார்க்கர்ஸ் இருக்கும். For example triglyceride, blood sugar level, HOMA I R, C peptide, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இந்த பிளட் சாம்பிளை வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன உணவு செட் ஆகுன்றது கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா எங்களோட ஓன் கிளினிக்கில் இரண்டு டயபிட்டிஸ்க்கு ஒரே டயட் செட் ஆகாது. ஏன்னா இப்போ என் கைரேகை உங்கள் கைரேகை மாறி இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு உடம்புக்குன்னு ஒரு ஒரு மாடிஃபிகேஷன் தேவைப்படுது. அப்போ ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா ஒரு வாட்டியாவது நீங்கள் ஒரு பிளட் சாம்பிள் எடுத்து ஒரு டைட்டிஷியனை உட்காந்து உங்களுக்கு என்ன டயட் செட் ஆகுதோ அதை வந்து தேர்ந்தெடுங்க. ஸோ ஒரு ஃபன்னியான ஃபேக்டர் என்னன்னா, நம்மளுக்கு ஒரு முடி வெட்டுறோன்னா ஒரு பார்பர் ஷாப் போகிறோம், ஒரு மேக்கப் போகிறோன்னா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட போகிறோம். ஆனால் எத்தனை பேர் வந்து நம்ம அன்றாட சாப்பிட்ற உணவுக்கு ஒரு ஸ்பெஷலிட்ட போயிட்டு இந்த உணவு எடுக்கலாமான்றதை உட்காந்து பேசணும் இல்லை. ஸோ அதுதான் மாற்றம் வந்து தேவைன்றதை நான் நம்புகிறேன். நோய் வந்தால் தான் டாக்டர்கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை. நோயை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிளட் சாம்பிள் எடுத்து உங்களோட உணவை கட்டமைச்சிட்டாலே இந்த நோய்கள்லேருந்து நம்ம தவிர்த்திடலாம். நிறைய இடத்துல வந்து எனக்கு நோய் சரியாக மாட்டேங்குது, நான் வருஷக்கணக்காக மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கேன் டாக்டர், ஆனால் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எனக்கு அதுலேருந்து வெளியில் வர முடியுன்றாங்க. ஸோ இங்கே என்ன தப்பு நடக்குதுன்னு சொல்கிறேன். சிம்டம்ஸ் வெர்சஸ் ரூட் காஸ், இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது ஈஸியாக ஒரு எக்ஸாம்பிளில், இப்போ உங்ககிட்ட ஒரு மாம்பழம் ஒரு மாங் மாங்காய் மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வருஷம் வருஷம் நல்லா மாம்பழம் வந்து நல்லா வந்து காய்க்குது. ஆனால் நடுவில் ஒரு வருஷம் மட்டும் அந்த மாம்பழம் எல்லாமே அழுகி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாம்பழம் அழுகினதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை அந்த மரத்தோட வேரில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், ஒருவேளை அந்த மண்ணில் ஊட்டச்சத்து வந்து இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஒருவேளை அதுக்கு தண்ணி ஒழுங்காக பாய்ச்சாமல் இருந்திருக்கலாம், இல்லை சூரிய வெளிச்சம் சரியாக வராமல் இருந்திருக்கலாம், இல்லை பக்கத்தில் ஒரு ஃபேக்ட்ரி கட்டியிருக்கலாம், அதோட பொல்யூஷன் வந்து மண்ணில் கலந்துருக்கலாம். அப்போ இத்தனை ஃபேக்டர்ஸ் ஏதாவது ஒன்று இருக்கலாம். இப்போ நான் சொன்ன இது எல்லாமே தான் ரூட் காஸ், வேர் பிரச்சனை. இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் எதை வந்து சால்வ் பண்ணுவீங்க? டேரெக்டாக போய் அந்த மாம்பழத்தில் வெறும் ஏதாவது மருந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருப்பீங்களா, இல்லை அந்த ரூட் காஸை கண்டுபிடிக்கிறது புத்திசாலித்தனமா? கண்டிப்பாக எதனால் வந்ததுன்னு தெரியணும். அதை அட்ரஸ் பண்ணும் போது தான் அந்த நோயிலேருந்து வெளியில் வரவே முடியும். ஸோ அப்படி தான் எங்களோட மையல் ஸ்கூலில் ஒரு ஃபோர் ஸ்டெப் ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் பண்ணுறோம். ஸோ இதை பார்க்குற நிறைய ஆண்டர்பிரனர்ஸ் மெடிக்கல் ஃபீல்டில் இருப்பீங்க, டாக்டர்ஸ் இல்லை டயட்டிஷியனாக இருந்தீங்கன்னா இந்த ஃபோர் ஸ்டெப் ப்ரோட்டோகால் உங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து மெடிசன். என்னதான் நம்ம வந்து மெடிசன் எடுக்கிறது பிடிக்கல அப்படின்னு ஏதாவது சொன்னால் கூட கண்டிப்பாக மெடிசன் வந்து சிம்டம்ஸை குறைக்கிறதுக்கு அது தேவையான ஒரு மருந்து. அது என்ன மருந்தாக கூட இருக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இது கூடிய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அந்த நோயிலேருந்து வெளியில் வரணும்னா. ஸோ லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் நான் சொன்ன மாதிரி தான் ரூட் காஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதை அட்ரஸ் பண்ணுறது. மூணாவது விஷயம் கஸ்டமைஸ் டயட். ஸோ உங்களோட பிளட் செட் சாம்பிளிங் எடுத்து உங்கள் நோய்க்கு என்னன்றதை பார்த்து அதை வந்து ஹிட் பண்ணுறது தான் ப்ரெசிஷன் நியூட்ரிஷன் சொல்லுவோம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது மிக முக்கியமான சைக்கலாஜிக்கல் சப்போர்ட். ஸோ நிறைய பேர் உடம்பை குணப்படுத்திடுறோம், ஆனால் மனசை குணப்படுத்தாமல் போயிடுறோம். அதனால் அந்த பேஷண்ட் ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி அதே நோயோட வராங்க. ஸோ எங்களோட மையல் ஸ்கூலில் சிம்பிளாக என்ன பண்ணுறோன்னா மைண்ட் செட் கோச்சுன்னு ஒன்று அசைன் பண்ணி அவங்களோட மனபலம், சைக்கலாஜிக்கல் சப்போர்ட்டு கூட கொடுக்கறனால தான் வித்தின் த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் ஒரு டயபெட்டிஸோ ஒரு தைராய்டோ நூறு சதவீதம் நோயால் அதுலேருந்து வெளியில் வர முடியுது. ஸோ ஃபைனலாக என்னோட டீம் இவங்க தான். ஸோ ஒரு கோர் டீம். ஸோ இவங்களே நான் thank பண்ணாமல் இருக்க முடியாது, because இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறோம், டே அண்ட் நைட் பண்ணுறோம். ஸோ ஒரு ஒரே வருஷத்தில் ஒரு இருபதாயிரம் பேரை அவங்க மெடிசன்லேருந்து வெளியில் கொண்டு வரது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இவங்களோட சப்போர்ட்டோட இது பண்ணுறோம். ஸோ இந்த நேரத்தில் இவங்களுக்கு நான் வந்து thank பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்குறேன், ஹானஸ்ட்டாக பதில் சொல்லுங்கள். உங்கள் ஃபோனை தெரிஞ்ச அளவுக்கு உங்கள் உடம்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஃபோனை பார்க்குறோன்னா எவ்வளோ ரேமு, எவ்வளோ கேமரா இருக்குது, எவ்வளோ நாள் சார்ஜ் ஏற்றணும் எல்லாமே தெரியும். எப்படி பார்த்துக்கணும், எப்படி பார்த்துக்க கூடாதுன்ட்டு. தண்ணியில் போட்டுட்டா எப்படி என் ஃபோனை தண்ணியில் போடுறோன்னா உடம்பை பற்றி கற்றுக்கிறதே இல்லை. அதுதான் வந்து மிகஸ்ட் ப்ராப்ளம். அதுக்காக தான் நான் மையல் ஸ்கூல்னே ஆரம்பிச்சு ஸ்கூலுன்னு பேர் வச்சதே எவ்வளோ வளர்ந்தாலும் ஸ்டில் உடம்பை பற்றி தெரியாத எல்லாருமே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மைண்ட் செட்டில் இருக்கும்போது கற்றுக் கொடுக்குறோம், அவங்களும் கற்றுக்குறாங்க. அண்ட் ஃபைனலாக இதோட நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறது உங்களுக்காக கிடையாது, உங்கள் ஃபேமிலிக்காக. ஏன்னா நீங்கள் ஹெல்த்தியாக இல்லைன்னா கஷ்டப்படுற போது அவங்க தான். ஐசியூக்கு வெளியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யா கஸ்டமரோ யாரும் இருக்க மாட்டாங்க. உங்களோட மனைவியோ உங்களோட ஹஸ்பண்டோ உங்களோட பசங்க தான் கண்ணீரோட வெளியில் உங்களுக்காக காத்துட்ருப்பாங்க. அப்போது அது வரைக்கும் போகாமல் இப்பயே நீங்கள் ஹெல்த்தியாக ஆரம்பிங்க. Because நீங்கள் ஹெல்த்தியாகிறது தான் உங்கள் ஃபேமிலி ஹெல்த்தியாகிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப். உங்கள் ஃபேமிலி ஹெல்த்தி ஆயிடுச்சுன்னா இந்த சொசைட்டி ஹெல்த்தி ஆகிறதுக்கான முதல் ஸ்டெப். இந்த சொசைட்டி ஹெல்த்தி ஆகிறது தான் நம்ம நாடே ஹெல்த்தி ஆகிறதுக்கு முதல் step. So let's join together and make India a healthy country. Thank you.